ஹகிஸ் இன்றைக்கி சூப்பரான முளைக்கீரை கூட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். கீழே கொட்டிக்கிச்சு, அதனால் கட் பண்ணிவிட்டு திரும்பவும் இன்னொரு வாட்டி அலசுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் கட் பண்ணிடலாமா? நான் வந்து பத்து பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நாலு பல் பூண்டு இடித்து எடுத்துக்கிட்டேன். பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீரை கூட்டுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மண் பாத்திரத்தில் செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. இது மண் பாத்திரம் தான். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், இடித்த பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கீரை கூட்டுக்கு வெங்காயம் நல்லா வெதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் லைட்டாக வெதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுருங்க. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி போதுங்க. கீரை கூட்டுக்கெலாம் ரொம்ப தண்ணி தேவைப்படாது. அந்த தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நாம் கட் பண்ணி அலசி வச்சுருக்கோம்ல, அந்த கீரை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துலேயே கீரை நல்லா வெந்துருங்க. ஒரு சிலர் தட்டு போட்டு மூடக்கூடாதுன்றாங்க. எனக்கு கரெக்டாக தெரில, மூடலாமா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கீரை வெந்ததுக்கப்புறம் வேக வச்ச துவரம் பருப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கீரை கூட்டு ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.